ஒரு இந்துவால் எந்த கோவிலுக்கு வேணாலும் போக முடியும், எந்த சர்ச்சுக்கும் போக முடியும், எந்த மசூதிக்கும் போக முடியும், எந்த பாராபட்சமும் இல்லாமல் இருக்க முடியும். ஏன் பெரியாரே பெரியார் புக்கை படிக்கக்கூடியவங்க இந்துக்கள் தான். ஆனால் நாத்தியவாதியாக மாறிட மாட்டாங்க. ஏன் நாத்தியவாதியாக இருக்கக்கூடியவங்க கூட இந்து தான். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் நாத்தியவாதியாக இருக்க முடியாது, ஒரு இஸ்லாமியன் நாத்தியவாதியாக இருக்க முடியாது. அது மதத்தை விட்டு வெளியே வந்தே தீரணும். ஆனால் எதிரியும் துரோகியும் நண்பனும் இப்படி யாராக இருந்தாலும் சரி ஒரு இந்துவாக இருக்க முடியும். அந்த இந்துன்ற வார்த்தையை சனாதனத்தை புரிந்து கொள்வதற்காக நான் பயன்படுத்துகிறேன். பார்ப்பானியம் சொல்லக்கூடிய இந்துன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை, திராவிடம் சொல்லக்கூடிய இந்துன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை. சனாதனம் என்ற வார்த்தையை புரியாத மக்களுக்காக நான் இந்து என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். அந்த மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, ஜீவ நேயத்தை ஆதரிக்கக்கூடிய இறைவனின் பாதை, அதை தான் இயற்கையின் பாதை அப்படின்னு சொல்கிறோம். அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இறைவனின் ராஜ்யம், அதாவது இயற்கையின் ராஜ்யம் இந்த உலகம் முழுவதும் பரவணும். அது யாரால் செய்ய முடியும் அது அப்படின்னா சன்னியாசிகளால், துறவிகளால் தான் முடியும்.